Welcome to BS Tamil Academy YouTube channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது தொல்லியல். இந்த தொல்லியலை ஒரு 4 கேள்விகள் பார்க்க போகிறோம். அந்த 4 கேள்விகளில் நாம் ஒரு 24 கேள்விகளுக்கு உண்டான கேள்விகளும் அதற்குண்டான விளக்கமுமே மனசில் நிற்கக்கூடிய அளவில் இந்த வீடியோவை பார்க்க போகிறோம். இந்த சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த டிஸ்கிரிப்ஷனில் வந்து வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது, அதில் சேர்ந்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்கள் கேள்விகளை கேளுங்க. வாங்க இன்றைய வீடியோக்குள்ளே போகலாம். மொகஞ்சதாரோவும் சிந்துவெளி நாகரிகமும் என்ற நூலை எழுதியவர் யார்? Option John Lubbock, E Halsek, Robert Bruce Foote, Sir John Marshall. இப்போ இந்த 4 பேர்த்தில் ஜான் லூபாக் அவர் எழுதின நூல் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா வரலாற்றுக்கு முற்பட்ட காலம் அப்படிங்கிற தலைப்பில் தான் எழுதியிருக்கிறாரு. வரலாற்றுக்கு முற்பட்ட காலம் ஜான் லூபாக். ஸோ அவர் இல்லை. அடுத்தது இ ஹல்செக் அவர் எழுதினது பார்த்துக்கிட்டோம்னா தென்னிந்திய கல்வெட்டுக்கள். ஸோ இவர் வந்து எதனோடு சேர்ந்தவர்? கல்வெட்டுக்கள் ஆராய்ச்சியில் சேர்ந்தவர். இவர் எழுதின புக்கு வந்து தென்னிந்திய கல்வெட்டுக்கள். சரி, அடுத்தது பார்த்துக்கிட்டோம்னா ராபர்ட் ப்ரூஸ் ஃபுட் அவர் கண்டுபிடிச்சது அந்த பழைய கற்கால கருவிகள் முதல் முதல்ல கண்டுபிடிச்சவர், எல்லாத்துக்குமே ஞாபகத்துக்கு வரும். ஆனால் அவர் எழுதின புக்கு என்னென்னா வரலாற்றுக்கு முற்பட்ட மற்றும் வரலாற்று கால பழம்பொருட்களின் தொகுப்பு. கண்டுபிடிச்ச பழம்பொருட்களின் தொகுப்பு தான் என்னது? ராபர்ட் ப்ரூஸ்புட்டினுடைய புத்தகம். அப்போது கடைசியாக இருக்கிறவர் சர் ஜான் மார்ஷல் அவர் தான். அவர் எழுதின புக்கு தான் என்னது? மொகஞ்சதாராவும் சிந்துவெளி நாகரிகமும். ஸோ இந்த 4ல் வந்து 4 ஆப்ஷன் யார் யார் என்னென்ன புக்கு எழுதுனாங்க அப்படிங்கிறதும் பார்த்துட்டோம். இந்த புக்கு எப்போ எழுதினார் அப்படின்னா 1931. மொகஞ்சதாராவும் சிந்துவெளி நாகரிகமும் இந்த புத்தகத்தை எழுதினவர் சர் ஜான் மார்ஷல். எழுதின ஆண்டு 1931. ஜான் லூபாக் எழுதினது வரலாற்றுக்கு முற்பட்ட காலம். இ ஹல்செக் எழுதினது தென்னிந்திய கல்வெட்டுக்கள். ராபர்ட் ப்ரூஸ்புட் எழுதினது வரலாற்றுக்கு முற்பட்ட மற்றும் வரலாற்று கால பழம்பொருட்களின் தொகுப்பு. ஸோ இந்த ஒரு கேள்வியில் ஒரு 5 பாயிண்ட்ஸ் பார்த்துட்டோம். அடுத்த கொஸ்டின், பாண்டிய மன்னன் நெடுஞ்செழியன் பற்றிய குறிப்புகள் உள்ள கல்வெட்டு எது? ஒவ்வொரு கல்வெட்டுமே ஒவ்வொருத்தரை பற்றி சொல்லியிருக்கு அப்படின்னு தொல்லியலில் சொல்லுவாங்க. இதில் பாண்டியன் மன்னனுடைய நெடுஞ்செழியன், அந்த நெடுஞ்செழியன் பற்றிய குறிப்பு உள்ள கல்வெட்டு சித்தன்னவாசல், அழகர்மலை, மாங்குளம், குடுமியான்மலை. இந்த குடுமியான்மலை அப்படின்னாவே எல்லாத்துக்குமே ஞாபகத்துக்கு வந்துடும். என்ன அப்படின்னா அது வந்து இசை கல்வெட்டு.
அங்கே இருக்கக்கூடிய கல்வெட்டு எதை குறிக்குதுன்னா இசை கல்வெட்டு. இது வந்து ஒரு போட்டித் தேர்வில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. குடுமியான்மலை கல்வெட்டு எதை உணர்த்துகிறது அப்படின்னு சொல்லி கேட்குற பொழுது இசையை உணர்த்தக்கூடிய கல்வெட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ குடுமியான்மலை இசை கல்வெட்டு. அடுத்தது சித்தன்ன வாசல். சித்தன்ன வாசல் அப்படிங்கிறது எருமி நாடு அப்படிங்கிற ஒரு குறிப்பு உள்ள கல்வெட்டு. எருமி நாடு அப்படின்னு ஒரு குறிப்புள்ள கல்வெட்டு தான் என்னது? சித்தன்ன வாசல் கல்வெட்டு. ஸோ இப்போ அதுவும் இல்லை. அடுத்தது பார்த்துக்கிட்டோம்னா அழகர் மலை கல்வெட்டில் வந்து உப்பு வணிகன், சர்க்கரை வணிகன், அடுத்தது துணி வணிகன், இந்த 3 வணிகர்களை பற்றி சொல்லக்கூடிய கல்வெட்டு தான் என்னென்னு சொல்கிறாங்க அப்படின்னா அழகர் மலை கல்வெட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது தான் என்னது? மாங்குளம் கல்வெட்டு. இந்த மாங்குளம் கல்வெட்டில் தான் யாரை பற்றி சொல்கிறாங்க? பாண்டிய மன்னன் நெடுஞ்செழியனை பற்றி சொல்லக்கூடிய கல்வெட்டு மாங்குளம். ஸோ உங்களுடைய மனசில் இது ஈஸியாக பதிஞ்சிருக்கும். மாங்குளம் அப்படின்னா யாரை பற்றி சொல்கிறாங்க? பாண்டியன் நெடுஞ்செழியனை பற்றி சொல்கிறாங்க. அப்போது சித்தன்னவாசலை பற்றி சொல்கிறது எருமி நாடு அப்படிங்கிற ஒரு குறிப்பு உள்ளது. அழகர் மலை அப்படிங்கிறது வணிகர்களை பற்றி சொல்லக்கூடியது. குடுமியான் மலை அப்படிங்கிறது இசை கல்வெட்டாக இருக்கக்கூடியது. இப்போ இந்த நாலுக்குண்டான ஆன்சர், இந்த ஊரை கேள்விப்பட்டால் உங்களால் அந்த நாலுமே மனசில் நிற்கும்னு நினைக்கிறேன். அடுத்த கொஸ்டின் பார்த்துக்கிட்டோம்னா முதன் முதலாக தங்க நாணயங்களை வெளியிட்டவர் யார்? அந்த காலத்தில் நாணயங்கள் பல வந்துச்சு. முதல் முதல்ல தங்க நாணயங்கள் வரல, செம்பு நாணயங்கள், உலோக நாணயங்கள், இந்த மாதிரி தான் நாணயங்கள் வந்துச்சு. ஆனால் அதனுடைய வளர்ச்சி நிலையாக தங்க நாணயங்களை யார் வெளியிட்டாங்க அப்படின்னு சொல்லி பார்க்குற பொழுது அதுக்குண்டான ஆப்ஷன் பாருங்கள். புராணா, மாஸ்கா, வீமா கட்பீசஸ், மான்டீலியஸ். இதில் பார்க்குற பொழுது இந்த புராணா, மாஸ்கா அப்படிங்கிறது ஏதாவது ஒரு பொருளை உணர்த்தக்கூடிய பெயர். ஆனால் இதை ஏன் ஆப்ஷனில் கொடுத்துருக்க அப்படின்னா இதை பற்றி சொல்லணும், தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறக்காக தான். பாருங்கள், புராணா அப்படிங்கிறது மௌரியர் காலத்தில் வெளியான வெள்ளி நாணயங்களை குறிக்கிறதா என்னது? புராணா. யாருடைய காலத்தில்? மௌரியர் காலத்தில் வெளியான வெள்ளி நாணயங்களை சொல்கிறது புராணா. அடுத்தது மாஸ்கா. மாஸ்கா அப்படிங்கிறது செம்பாலான நாணயங்கள். அப்போ வெள்ளி நாணயங்களை வந்து புராணான்னு சொல்கிறாங்க மௌரியர் காலத்தில், செம்பாலான நாணயங்களை மாஸ்கா அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது வீமா கட்பீசஸ். இவர் தான் என்னது இதனுடைய வளர்ச்சி நிலையில் தங்க நாணயங்களை முதன் முதல்ல வெளியிட்டவர் வீமா கட்பீசஸ். மான்டீலியஸ் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா ஒரு கல்வெட்டுகளோ இல்லை தொல்லியல் சார்ந்த ஒரு பொருட்களையோ கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னா அந்த பொருள் எந்த காலத்துக்குரியது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காலத்துக்குரியதை கண்டுபிடிக்கிறதுல ரெண்டு வகையான காலக்கணிப்பு முறை இருக்குன்னு பார்ப்பாங்க. அதில் வந்து உத்தேச காலக்கணிப்பு, முழுமையான கால வரையறைன்னு சொல்லுவாங்க. அதாவது இதுதான் இந்த வருஷம்தான் அப்படின்னு சொல்லாமல் சொல்லக்கூடிய முறையில் உத்தேச மதிப்பீட்டு முறைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் வந்து நிறையா முறைகள் இருக்குது. வகை அமைப்பு முறை, முப்பகுப்பு முறை, மேல்மட்ட முறை, புளோரின் ஆய்வு, மகரந்த தூள் ஆய்வுன்னு இந்த மாதிரி நிறையா முறைகள் இருக்குது. அதில் முதல் முதல்ல சொல்லக்கூடிய அந்த வகை அமைப்பு முறையை பற்றி சொன்னவர் தான் இந்த மான்டீலியஸ். ஸோ புராணா அப்படிங்கிறது வெள்ளி நாணயங்களை குறிக்குது, மாஸ்கா அப்படிங்கிறது செம்பாலான நாணயங்களை குறிக்குது, வீமா கட் பீசஸ் தான் அவர் தான் இந்த தங்க நாணயங்களை வெளியிட்டிருக்கிறாரு. மான்டீலியஸ் உத்தேச மதிப்பீட்டு முறைகளில் வகை அமைப்பு முறையை பயன்படுத்தியவர் தான் மான்டீலியஸ். அடுத்தது பையம்பள்ளி உள்ள மாவட்டம் எது? பையம்பள்ளி உள்ள மாவட்டம் எது? தருமபுரி, திண்டுக்கல், வேலூர், செங்கல்பட்டு. அந்த தருமபுரி அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா இப்போ இந்த 2022-23 செய்யக்கூடிய அகழாய்வு செய்த பகுதியில் ஒரு இடம் இருக்குது. அது வந்து பூதி நத்தம். அதுதான் இந்த தருமபுரியில் இருக்கக்கூடிய ஒரு இடம். அப்போது திண்டுக்கல்ல என்ன இடம்? திண்டுக்கல் இந்த பையம்பள்ளி இருக்குது அப்படின்னா திண்டுக்கல்ல இல்லை. திண்டுக்கல்ல என்ன இடம் இருக்குது அப்படின்னா பொருந்தல். திண்டுக்கல்ல இருக்கக்கூடியது பொருந்தல் அப்படிங்கிற ஒரு இடம். அடுத்தது பார்த்துக்கிட்டோம்னா வேலூர். இந்த வேலூர் மாவட்டத்தில் தான் என்ன இருக்குன்னா இந்த பையம்பள்ளி. முக்கியமான கொஷின். இந்த பையம்பள்ளியில் எடுக்கப்பட்ட கருவி அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா புதிய கற்கால இரும்பு கருவிகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த வேலூரில் கண்டுபிடிக்கப்பட்ட கருவி அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா புதிய கற்காலத்துக்கு உண்டானது அங்கே இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சாங்க. அங்கே கண்டுபிடிச்சப்பட்ட கருவிகள்னு பார்த்துக்கிட்டோம்னா இரும்பு கருவிகள். இது முக்கியமான கொஸ்டின்னே சொல்லலாம். அதனால தான் பையம்பள்ளியே கொடுத்தேன். ஸோ பையம்பள்ளி அப்படின்னா வேலூரில் திருப்பத்தூரில் இருக்குது. இது வந்து புதிய கற்கால இரும்பு கருவிகள் இருக்குது, கிடச்சிருக்கு. அடுத்தது இந்த திண்டுக்கல்னு பார்த்தோமா, அந்த திண்டுக்கல் என்ன எடுக்குதுன்னு பார்த்தோம், பொருந்தல் அப்படிங்கிற ஒரு பகுதி இருக்குது. பொருந்தல் பகுதியில் பண்ணுறாங்கன்னாங்க. ஸோ அங்கே கண்டுபிடிக்கப்பட்டது என்ன அப்படின்னா அரிசி நிரப்பப்பட்ட பானை. அரிசி நிரப்பப்பட்ட பானை. அந்த பானை எப்படிப்பட்டதாக இருக்குது அப்படின்னா 4 கால் கொண்ட பானை அங்கே கிடச்சிருக்கான். நெற்பானைன்னு சொல்கிறாங்க. ஒரு சிலர்லாம் அரிசி நிரப்பப்பட்ட பானைன்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த நெல்லிலிருந்து அரிசி வருது. ஸோ கேட்கக்கூடிய கேள்விக்கு தகுந்த மாதிரி ஆன்சர் பார்த்துக்கணும். அப்போது அந்த திண்டுக்கல் பொருந்தல் பகுதியில் கிடைக்கப்பட்டது என்ன அப்படின்னு கேட்டால் நெற்பானைகள். அந்த நெற்பானைகள் எப்படிப்பட்டதாக இருந்தது அப்படின்னா 4 கால் இருக்காமல் அந்த பானைக்கு. இதுதான் அந்த கண்டுபிடிக்கப்பட்டதில் ஒரு புதுமையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது எந்த காலத்துக்கு உரியது அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா இரும்பு காலத்துக்கு உரியது.
ஸோ இப்போ உங்களுக்கு திண்டுக்கல் அப்படின்னா பொருந்தல், வேலூர் அப்படின்னா பையம்பள்ளி, தருமபுரி அப்படின்னா பூதிநத்தம். அடுத்தது செங்கல்பட்டு. இந்த செங்கல்பட்டில் பாசவ சமுத்திரம் அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் ஆய்வு செஞ்சுருக்காங்க. அங்கு கிடைத்த பொருட்கள் மூலமாக அது எந்த காலத்துக்கு உரியது அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா சங்க காலத்துக்கு உரியதாக இந்த செங்கல்பட்டில் இருக்கக்கூடிய இது. ஸோ செங்கல்பட்டு அப்படிங்கிறது சங்க காலத்தில் இருக்கக்கூடியது சொல்லுது. வேலூர் பையம்பள்ளி வந்து புதிய கற்கால இரும்பு கருவிகளை பற்றி சொல்லுது. திண்டுக்கல் அப்படிங்கிறது பொருந்தல், அந்த அரிசி நிரப்பப்பட்ட பானை. அடுத்தது தருமபுரின்னு என்ன பார்த்தோம் அப்படின்னா பூதிநத்த பகுதி, அது 2022-23 ஆய்வுக்கு எடுக்கப்பட்ட பகுதி அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஸோ இப்போ இதை ஒவ்வொரு கேள்வியிலுமே கிட்டத்தட்ட ஒரு 3 பதில்கள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போது திண்டுக்கல்னு பார்த்துக்கிட்டோம்னா திண்டுக்கல்லில் செய்த பகுதி பொருந்தல், அந்த பொருந்தலில் என்ன கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா அரிசி நிரப்பப்பட்ட பானை, அது வந்து 4 கால்களை கொண்ட பகுதி அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம். ஸோ இந்த ஒவ்வொரு கேள்வியுமே உங்களுக்கு வந்து பல கேள்வி பதில்களை கொடுத்துருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வாட்ஸ்அப் குழுவில் இணைஞ்சுக்கோங்க. நன்றி.